சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் 2024 ஒவ்வொரு ராசியினருக்கான மாத பலன்கள் அடிப்படையில் இந்த காணொலியில் சிம்ம ராசிக்கான ஆகஸ்ட் 2024க்கான மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை சற்று பார்ப்போம். உங்களுடைய ஆளுமை அதிகாரம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கக்கூடும். செயல்திறன் கூடுதலாக இருக்கக்கூடும். தலைமை பண்புகள் தனித்துவம் நிறைந்ததாகவும் துரித வகையில் செயல்களில் ஈடுபட்டு காரிய சாதனை ஆற்றி நற்பெயர் எடுக்கக்கூடும். அரசு சார்ந்த வரி இனங்கள் சரியான நேரத்தில் தவறாமல் செலுத்தி நிம்மதியுடன் இருங்கள். காலதாமதத்தை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய செயல் மற்றும் பேச்சுக்களில் ஞாபக மறதி தவிர்க்கவும். யாருக்கும் வாக்கு, ஜாமீன் கையெழுத்து போன்றவற்றை போட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம், தவிர்ப்பது நலம் தரும். தாயார், குடும்பத்தில் குழந்தைகளுக்கான கல்வி, வண்டி வாகனம், பிரயாணம் இவற்றில் சற்று குழப்பமான முடிவுகள் அல்லது தாமதமாக முடிவெடுக்கும் கூடிய நிலையில் இருப்பீர்கள். நல்ல நேரகாலங்கள் வரும் பொழுது சரியாகி நிவர்த்தியாகும். பூமி, புதிய வேலை, வேலைவாய்ப்பு, புது இட பணிமாறுதல், பதவி உயர்வு ஆகியவையெல்லாம் தேடி வரும் காலமாக இருக்கும். வேகம், விவேகம், பூர்வ புண்ணிய அனுகூலத்தால் தெய்வ சங்கல்பத்தாலும் எண்ணங்கள் ஈடேறி குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி நிலவும். வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலைவாய்ப்பு, ஆராய்ச்சி படிப்பு, வியாபார வழக்குகளில் வெற்றி, நெடுநாள் செயல்பாடுகளுக்கு தாமத செயல்கள் இவற்றிற்கெல்லாம் புதிய வடிவம் கிடைக்கும், வெற்றி வசப்படும். நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், மனைவி, பிரயாணம் இவற்றில் தர்க்கமும் ஜாக்கிரதையாக இருந்து பயணிப்பது சிறப்பு தரும். இரவு நேர பிரயாணத்தை முற்றிலும் தவிர்ப்பது நலம் தரும். குடும்ப உறுப்பினர்களிடையே திடீர் சங்கடங்களும் செலவுகளும் அவசர அவச்சொல்லுக்கு சிலர் குடும்பத்தில் ஆளாக நேரிடலாம். தந்தை பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும் வழியில் இந்த ஆண்டு நல்ல கிரக நிலை அமைப்பு இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் பெயருக்கு மாற்றம் ஆகும். இல்லை அல்லது பூர்வீக சொத்துக்களில் மாறுதல் உருவாக்க நீங்கள் ஈடுபடக்கூடும். பூமி வகை லாபங்கள், புதிய முதலீடுகள், இருசக்கர நாலு சக்கர வாகனங்கள் என்று புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். வியாபார விரிவாக்கம், தலைமை பொறுப்பு, உற்பத்தி வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய கௌரவங்களும் அந்தஸ்துகளும் வியாபார விரிவாக்கமும் தேடி வரும். முதலீடுகள் பெருக்கி லாபங்கள் ஈட்டக்கூடும். கடமைகளை திறம்பட செய்து சாதனைகளை புரிவீர்கள். தன லாப விருப்ப எண்ணங்கள் எல்லாம் ஈடேறி மகிழ்ச்சியில் திளைப்பீர்கள். சிலர் காதல் வசப்படக்கூடும். இது சிறப்பான தருணமாக மகிழ்ச்சி தரும் விஷயங்கள் செய்திகளாக குடும்ப உறுப்பினர்களிடையே பகிர்ந்து கொள்ளக்கூடும். தெய்வ சன்னதிக்கு ஆன்மீக சுற்றுலா வகையில் சிலர் சென்று வரக்கூடும். இது சரியான தருணமாக அமையும். நன்றி, வணக்கம்.